மாவீரர் தின நிகழ்வு நேற்று மாலை இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு காரியாலயத்தில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அரியநேந்திரன் வடக்கு கிழக்கில் 32 மாவீரர் துயிலும் இல்லங்கள் உள்ளதனையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இனத்திற்காக போராடி களத்திலே உயிர் நீத்த மாவீரர்களின் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அரசிடம் அனுமதி கேட்பது முட்டாள்தனம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நிச்சயமாக நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இலங்கை அரசாங்கம் மாவீரர்களுக்கான ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு எந்த காலத்திலும் அனுமதி தரமாட்டாது. ஆனால் அவர்கள் தரவில்லை, அந்த பெயர்களை நாங்கள் பொறிக்கவில்லை என்று கூறினாலும் கூட நாங்கள் ஏதோ ஒரு வழியில் அதை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். இன்று வரையிலே அந்த மாவீரர்களின் தொகையை நாங்கள் பார்க்கின்ற போது 2002ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை மொத்தமாக 17,688 மாவீரர்கள் மாத்திரம்தான் 2002ஆம் ஆண்டு. 2002ஆம் ஆண்டு என்பது இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுக்கும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் காலகட்டம் வரை 17,688 மாவீரர்கள் தான் எங்கள் மண்ணிலே மடிந்திருந்தார்கள். ஆனால் இந்த 2002ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிற்பட்ட காலத்தில் 2009 மே 19 வரையும் கிட்டத்தட்ட 50,000 மாவீரர்களை நாங்கள் களப்பலியாக்கி இருக்கின்றோம், இழந்திருக்கின்றோம். அந்த இழப்பின் நிமித்தமாக இன்று நாங்கள் சர்வதேச அரங்கிலே எங்கள் விடுதலை பயணம், தமிழ் தேசிய அரசியலின் ஜனநாயக ரீதியான ஒரு பயணம் அங்கு சென்றிருக்கின்றது. அதற்கான வித்திட்டவர்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த மாவீரர்களும். அதை எவருமே மறுதளிக்க முடியாத உண்மை. இது நாங்கள் உச்சரிப்பதற்கு எங்களுக்கு வாய் சில வேளையில் கூசலாம், ஆனால் உண்மையை நாங்கள் மறைக்க முடியாது. இது வரலாறு.